தேமுதிக கட்சியின் மாவட்ட அவைத் தலைவர் ரா. ஆனந்தராஜ் மற்றும் மண்ணிவாக்கத்தை சேர்ந்த தேமுதிக நிர்வாகிகள் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் காங்கிரஸ் கட்சியில் இணைந்து கொண்டனர். தேமுதிக கட்சியின் செங்கல்பட்டு மாவட்ட அவைத் தலைவர் ஆனந்தராஜ் அவர்கள் ஏற்பாட்டில் பிரபு, இளையராஜா, பார்த்திபன், கண்ணன், பரமசிவம், சுகந்தி, கதிரவன், ரமேஷ், பவுல் என்கின்ற முருகன், தேவா, கந்தா என்கின்ற கந்தன், நீலமேகம், விஜி உட்பட சுமார் 50க்கும் மேற்பட்டோர் தேமுதிக கட்சியில் இருந்து விலகி காங்கிரஸ் கமிட்டி மாநில தலைவர் செல்வ பெருந்தகை மற்றும் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் சுந்தரமூர்த்தி, முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் தாம்பரம் நாராயணன் அவர்கள் முன்னிலையில் இணைந்து கொண்டனர். உடன் ராமச்சந்திரன், ஊரப்பாக்கம் புருஷோத்தமன், காட்டாங்குளத்தூர் வட்டார தலைவர் உனை ஜானகிராமன், மண்ணிவாக்கம் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மோகன், மாவட்ட ஆசிரியர் பட்டதாரி தலைவர் தவசெழியன், ஞானசேகரன், அருண்குமார் உட்பட ஏராளமானோர் இருந்தனர்.
மாநில தலைவர் அவர்களை சந்தித்து மாவட்ட தலைவர் சுந்தரமூர்த்தி, காங்கிரஸ் மாவட்ட தலைவர் சுந்தரமூர்த்தி தலைமையிலும் தாம்பரம் நாராயணன் அவர்களின் சிறிய முன்னிலையிலும் இந்த காங்கிரஸ் இயக்கத்தில் எங்களை இணைத்துக் கொண்டோம். தேமுதிகவிலிருந்து 35 ஆண்டு காலம் ரசிகர் மன்றத்திலிருந்து வந்து கொண்டிருந்தோம். பாரம்பரியமாக நாங்கள் காங்கிரஸ்காரங்க. கேப்டன் கட்சி ஆரம்பிச்சதுனால ரசிகர் என்ற முறையில் கட்சியில் ஜாயின் பண்ணிட்டோம். கேப்டனுக்கு அப்புறம் நாங்கள் மீண்டும் எங்கள் தாய் வீடான காங்கிரஸ் பேர் இயக்கத்துக்கே இணையணும்ட்டு முடிவு பண்ணி ராகுல் காந்தியினுடைய செயல்பாடும் ராகுல் காந்தி பாரத பிரதமர் வரணும் என்ற குறிக்கோளோடும் தமிழக காங்கிரசினுடைய தலைவர் செயல்பாட்டின் மீது இழுப்பு ஏற்பட்டு செல்வ பெருந்தகை, தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்களுடைய திறன்பட செயல்பாட்டை எங்கள் கருத்தில் கொண்டு எங்களை இணைத்துக் கொண்டு அவர் தலைமையில் பணியாற்ற வேண்டும் என்று இன்று எங்களை முழுமையாக இணைத்துக் கொண்டோம். காங்கிரஸ் பேரியக்கத்துக்காக எங்கள் உயிர் மூச்சு உள்ளவரை பாடுபடுவோம் என்று.
என்ன பதவி வச்சிருக்கீங்க? அந்த கட்சியினுடைய நிலை எப்படி இருக்கு? தொண்டர்கள் எப்படி இருக்காங்க? வேற மாற்றம்
குறை சொல்றதுக்கு இல்ல. எனக்கு காங்கிரஸ் பேர் இயக்கத்தை ரொம்ப பிடிக்கும். கேப்டனை பிடிச்சி கேப்டன் கூட இருந்தோம் ரசிகரா இருந்ததுனால. கேப்டன் இல்லாத பட்சத்துல இன்னைக்கு நம்ம பழைய இடத்துக்கே போவோம். அது ஆரம்பத்திலேயே சொன்ன தாய் வீட்டிலேயே போய் இருப்போன்ற மாதிரி தனி கொடுத்துட்டு போன மாதிரி இருந்தோம். தாய் வீட்டுக்கே வந்துட்டோம் நாங்க. அது பெரும் மகிழ்ச்சியா இருக்குது எங்களுக்கு. கேப்டன் இருந்திருந்தால் என்னன்றது தெரியாது. கேப்டனுக்காக தான் நாங்கள் போனது. கேப்டன் இல்லாத போது அதுல நாங்கள் பயணிக்க விரும்பல. அதனால காங்கிரஸ் நான் ஆரம்ப கட்டத்துல இருந்து கிளை மன்றத்துல இருந்து ரசிகர் மன்றத்துல இருந்து வந்தவன். கட்சி ஆரம்பிச்ச உடனே மாவட்ட துணைச் செயலாளர், பிறகு மாநில பொதுக்குழு உறுப்பினராக, இப்போ செங்கல்பட்டு மாவட்ட அவைத்தலைவராக இருந்தேன். இப்ப காங்கிரஸ் பேர்.